கன்னியாகுமரியிலேருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் ஒரே டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ கூலி நம்பர் ஒன். தெய்வ அனுகிரகம், அவர் பாபாவோட பக்தர்.
ஓகே.
ஸோ அந்த அனுகிரகத்துலேயும் தமிழ்நாடோட மக்களோட ஆசீர்வாதத்துலேயும் அவர் எப்பவும் நம்பர் ஒன்ல தான் இருப்பார்.
எத்தனை டெக்கேட்ஸ் ஆனாலும் rajinikanth அப்படிங்கிற குதிரையினுடைய ஓட்டத்துக்கு நிறுத்தமே கிடையாது, தடையே கிடையாது அப்படிங்கிறதுக்கு இப்போ நீங்கள் பார்த்த அந்த வீடியோ ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு முடிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய படங்கள் வந்து பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிச்சு கொடுக்கல தமிழ் சினிமாவில் அப்படிங்கிறது தான் உண்மை. இது எல்லா தேட்டர் ஓனர்ஸுமே சொல்கிறாங்க. சமீபத்தில் திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், அவ்வளோ திருப்திகரமான ஒரு ஆண்டா இது இல்லை அப்படின்னு. அதில் ஒரு சில படங்கள் மட்டுமே, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில படங்கள் மட்டும்தான் நல்ல ஒரு கலெக்ஷனை வந்து கொடுத்துச்சு. அதில் வந்து டாப் என்ன அப்படிங்கிற ஒரு விவரங்கள், அந்த ஒரு டாப் ஃபைவ் அந்த லிஸ்ட்லாம் வரும்ல வருஷம் முடியும் போது, அது மாதிரி ஒரு லிஸ்ட்லாம் இப்போ வந்து வெளியாக ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அதில் வந்து இப்போ எல்லாருமே சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய கலெக்ஷனில் தமிழ்நாடு வைஸும் சரி, வேர்ல்டு வைடு நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, படங்களில் நம்பர் ஒன் தமிழ் படங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் இதில் வந்து கூலி வந்து நிறைய இந்திய அளவுலையும் பல ரெக்கார்ட்ஸை படைச்சிருக்கு அப்படிங்கிறத தாண்டி தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் அப்படிங்கிற ஒரு இடத்த கூலி வந்து பிடிச்சிருக்கு வசூலில். ரெண்டாவது வந்து குட் பேட் அக்லி படத்துக்கு வந்து ரெண்டாவது இடம் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்த அந்த வீடியோவில் பேசியிருக்கிறது வந்து உட்லண்ட்ஸ் தேட்டருடைய ஓனர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும் ஒரே கலெக்ஷன் தான். அப்படி பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் வந்து கூலி, நம்பர் டூ வந்து குட் பேட் அக்லி அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்காரு. A centre, B centre, C சென்டர்னு ஆல் சென்டர்லேயும் கூலி வந்து இவங்க எவ்வளோ தான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து பரப்பினாலும் இது எல்லாத்தையும் தாண்டி சக்க போட்டு போட்டு பட்டையை கிளப்பியிருக்கு கலெக்ஷனில். அதுதான் வந்து இப்போ ரிப்போர்ட்டு. அதுமாதிரி இப்போ படையப்பாவும் வந்து தேட்டரில் எந்த அளவுக்கு ரீ ரிலீஸில் சக்க போட்டு போட்டுட்ருக்கு அப்படிங்கிற நம்ம வந்து பார்க்குறோம். இருபத்தாறு வருஷங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆகும்போதும் சூப்பர் ஸ்டாருடைய படம் வசூலில் சக்க போட்டு போடுது. புதுசாக வரக்கூடிய ஒரு படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் புதிய ரெக்கார்ட்ஸை வந்து படைக்குது அப்படின்னா இது மாதிரியான விஷயங்கள், சாதனைகள்லாம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு மட்டுமே உரியதாக என்றைக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அந்த வகையில் கூலி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையை வந்து படைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இதுக்கு அடுத்து இந்த சாதனையை எதால் முறியடிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் தான் முறியடிக்கணும் அடுத்து. இந்த வகையில் இதுக்கு முன்னாடி ஜெயிலருடைய ரெக்கார்ட்லாம் வேறு இருக்குது. அந்த ஜெயிலர் ரெக்கார்டு, கூலி ரெக்கார்டு எல்லாத்தையும் சேர்த்து ஜெயிலர் டூவில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பீட் பண்ணுவார். ஏன்னா ஜெயிலர் டூ படம் சூப்பராக உருவாகிட்டு இருக்கு. நிறைய காஸ்ட் அண்ட் குரூ படத்தில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சிவராஜ்குமார் அவர்கள்லேருந்து விஜய் சேதுபதி, எஸ் ஜே சூர்யா, இப்போ ஷாருக் கான் அவர்கள் வந்து வேறு ஆட் ஆயிருக்காரு. மிதுன் சக்கரவர்த்தி அதை வந்து இன்டர்வியூவில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. நேற்றுக்கே நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து பண்ணியிருந்தோம். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய கேரக்டரும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். அதுமாதிரி காமெடியன் சந்தானம் அவர்கள் வேறு அதில் நடிச்சிருக்காரு. அதனால் நமக்கு ஒரு பேக்கேஜாக இருக்கும் இந்த ஜெயிலர் டூ அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு சூப்பரான விருந்தா. மேலும் நீங்கள் கூலியுடைய இந்த வசூல் சாதனை குறித்தும் படையப்பாவுடைய ரெக்கார்டு குறித்தும் ஜெயிலர் டூக்காக இவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது குறித்தும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.